கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நான்காவது என்னவென்றால் நஃப்ஸே லவ்வாமா, நம்முடைய பாவங்களை நினைத்து வருந்துவது. இப்போ ஒரு பாவம் செய்ய போறோம், அந்த பாவம் செய்யும் பொழுது நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஐயோ இந்த பாவத்தை நம்ம செய்யக்கூடாது, நம்ம எப்படியாவது விடணும் அப்படின்னு சொல்லி நம்ம நகன் நஃப்ஸில் நம்ம பக்காவாக இருக்கிறோம். நம்மளால் எந்த பாவத்தையும் தடுக்க முடியும் அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் நம்ம என்ன செய்கிறோம், நகன் நஃப்ஸில் பக்காவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா ஓகே, பிரச்சனை இல்லை. அந்த பாவத்தை செஞ்சு தொலைச்சிட்டோம், எல்லாம் நம்மளை பாதுகாக்கணும், செஞ்சு தொலைச்சிட்டோம் அப்படிங்கும்போது அடுத்தபடியாக அந்த பாவத்தை நினைத்து வருந்த வேண்டும். வருந்தக்கூடிய ஆன்மாவை நம்ம உருவாக்கணும். அதை நினைச்சு கஷ்டப்படணும், அழணும், அதுக்காக தர்மம் செய்யணும், அதுக்காக தொழுவணும், அதுக்காக என்ன செய்யணும், ஏதாவது ஒரு நன்மையான காரியங்களை செஞ்சு முற்படுத்தி என்ன செய்யணும், அல்லாட்ட கேள்வி அல்லாட்ட துவா செய்ய வேண்டும். அப்படி துவா செய்யும் பொழுது மேலும் அந்த கல்பே சலீம் நமக்கு மாறும். அந்த பாவத்தின் பக்கம் சைத்தான் என்ன செய்ய மாட்டான், நம்மளை கொண்டு போக மாட்டான். ஆக இந்த நிந்திக்கக்கூடிய ஆன்மா இருக்கின்றது, அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது எழுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் சூரத்துல் கியாமால லா உக்ஸிமு பியௌமில் கியாமா, கியாமத்து நாளின் மீது சத்தியமாக, வலா உக்ஸிமு பின் நஃப்ஸில் லவ்வாமா, நப்சே லவ்வாமாவின் மீது சத்தியமாகன்னு சொல்லி சொல்றான். நிந்திக்கக்கூடிய ஆன்மாவின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்போ நிந்திக்கக்கூடிய ஆன்மாவின் மீது அல்லாஹ் சத்தியம் போடுறான். எதுக்கு அடுத்ததா கியாமத்து நாள் மேல சத்தியம் போட்டு என்ன செய்யறான் அல்லாஹ், நிந்திக்கக்கூடிய ஆன்மாவின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ நிந்திக்கக்கூடிய ஆன்மாங்கிறது எந்த அளவிற்கு உயர்ந்ததுன்னு சொல்லி பாருங்க. நாம அல்லாஹ் மேல சத்தியம் போடுவோம். உலகத்திலே உயர்ந்தது யார் நமக்கு? அல்லாஹ் தான். அல்லாஹ் மேல என்ன செய்வோம், நம்ம சத்தியம் போடுவோம். அல்லாஹ் படைப்பினங்களின் மீது சத்தியம் போடுவான். இப்போ அல்லாஹ் படைப்பினங்கள் மீது சத்தியம் போடும்போது அது எது அவனுக்கு பிடித்தமானதோ அதன் மீது தான் சத்தியம் போடுவான். அல்லாஹு தாலா இந்த இடத்தில் நிந்திக்கக்கூடிய ஆன்மாவின் மீது சத்தியம் இடுகின்றான் என்றால் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஆன்மா எந்த அளவிற்கு முக்கியத்துவம் பெற்றது என்பதை பார்க்க வேண்டும். ஐயோ பாவம் செஞ்சிட்டோமே, ஐயோ தப்பு செஞ்சிட்டோமே, ஐயோ ஏன் இந்த மாதிரி நம்ம பண்ணோம், இதை மட்டும் நம்ம விட்டுறக்கூடாது. ஒரு பாவத்தை நம்ம என்னைக்கு நம்ம வழக்கமாக நம்ம செய்யறது தானே அப்படின்னு நினைச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டோம், அந்த பாவம் கூடும்.
என்னைக்கு நம்ம அந்த பாவத்தை செய்ததுக்கு கூட, பாவம் செய்யாத யாரும் கிடையாது உலகத்தில். முதல்ல நம்ம சொல்லிட்டோம், முதல் நாள் சப்ஜெக்ட்ல என்ன செஞ்சிட்டோம் நம்ம சொல்லிட்டோம், மனிதன் வந்து பாவத்தை கொண்டும் மறதியை கொண்டும் பிணைக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட்டோம் சொல்லிட்டோம். அப்போ பாவத்தை எல்லாருமே செய்யக்கூடியதான். குல்லுபனி ஆதம ஹத்தாவுன், அனைவர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள். அல் ஹத்தாயின ஹைரு தவாபின், பாவம் செய்யக்கூடியவர்களே சிறந்தவர்கள் யாரு? மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள்ங்கிறத நம்ம என்ன செஞ்சிட்டோம் முன்னாடி நம்ம பார்த்தாச்சு. அப்போ அந்த பாவத்தை நாம் நிந்திக்க வேண்டும். நிந்திக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பாவம் பழக்கமாயிரும், வழக்கமாகிவிடும். நிந்திக்கக்கூடிய ஆன்மாவாக நம்ம என்ன செய்யணும் மாறணும். அல்லாஹ்வை எப்படி பயப்படுகின்றோமோ அதே போன்று பாவத்தை நினைத்து நினைத்து அல்லாஹ்டே அல்லாஹ் நான் தப்பு செஞ்சிட்டேன், நான் தவறு செஞ்சிட்டேன், இனிமேல் நான் அந்த தவறை செய்ய மாட்டேன், ஐயோ நீ ஏன் இப்படி செஞ்ச, கண்ணாடியில் போய் நின்றுட்டு கேட்கணும், உன் முகத்துக்கு இது அழகா, உன்ன அல்லாஹ் ஒரு முஸ்லீமாக படைச்சிருக்கான், உன்ன அல்லாஹ் ஒரு முஃமினாக படைத்திருக்கின்றான், இப்படிப்பட்ட பாவத்தை நீ செய்யலாமா, இது உனக்கு அழகா, உனக்கு வெக்கமா இல்லையா என்று நம்முடைய ஆன்மாவை பார்த்து நம் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த பாவத்தையும் பழக்கமாக்கிடக்கூடாது. எந்த பாவத்தையும் ஒருத்தன் செய்கிறானோ, எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, எந்த பாவத்தை ஒருத்தன் செஞ்சாலும் அந்த பாவத்தை நினைச்சு அவன் நிந்திக்க ஆரம்பிச்சிட்டாலே இன்ஷா அல்லாஹ் அது எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் சரி சகோதர சகோதரிகளே, ஒரு நாள் அந்த பாவத்தை அவன் விட்டுருவான். இது நிறைய நம்ம என்ன செய்கிறோம், நம்முடைய மக்களுக்கு மத்தியிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த பா சிகரெட் குடிக்கிற சிகரெட்டை விட முடியல, எவ்வளோ பெரிய பாவம் சிகரெட் குடிக்கிறது, எவ்வளோ பெரிய அநியாயம், அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய துரோகம், அல்லாஹ் கொடுத்த ஒரு கிஃப்டை வீணாக்குறான், முடியலைங்க பழக்கமாக போயிருச்சுங்க அப்படின்னு நினைக்காம, ஐயோ இதை நான் குடிக்கக்கூடாதுப்பா, நாளை ரெண்டாக்குவேன், ரெண்டை ஒன்றாக்குவேன், ஒன்றை கூட குடிக்க மாட்டேன், நான் என்னையே அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் நிந்திக்கும் போது அதை விட்டு என்ன செய்வான், அவன் தப்பித்துக் கொள்வான். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஐந்தாவதாக தீய எண்ணங்களை விட்டு நம்முடைய உள்ளத்தை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லும்போது சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இஜ்தனிபு கசீரம் மினல் லன்னி, எண்ணங்களிலே அதிகமானவற்றை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். நினைச்சுக்கிட்டே இருக்காத. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், ஃபர்ஸ்ட் சொல்றான், ஈமான் கொண்ட விசுவாசிகளே எண்ணங்களில் அதிகமானவற்றை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். எதையாவது ஒன்றை போட்டு நினைச்சுக்கிட்டே இருக்கிறது இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய செயல்பாடுகளிலே மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்தும். அது நம்முடைய ஆன்மாக்களை அது அழித்து விடும். நம்முடைய ஆன்மாவிற்கு மிகப்பெரிய நோயாக அது அமைந்துவிடும். எனவே அல்லாஹ் என்ன சொல்றான், நினைய நினைச்சுக்கிட்டே இருக்காதங்கிறான். யாயுகல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இஜ்தனிபு தவிர்ந்து கொள்ளுங்கள், கசீரம் மினல் லன்னி, எண்ணங்களில் அதிகமான எண்ணங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். அதிகமாக நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. எண்ணங்கள்ல ஒரு சில முக்கியமான தீய எண்ணங்கள் இருக்குத, அந்த எண்ணங்களை நாம் எண்ணவும் கூடாது. இஜ்தனிபு கசீரம் மினல் லன்னி இன்ன பஅலல் லன்னி இஸ்முன், நிச்சயமாக எண்ணங்களிலே சிலது பாவம்.
பேசுவது மட்டும் பாவம் அல்ல, பார்ப்பது மட்டும் பாவம் அல்ல, செயல்பாடுகள் மட்டும் பாவம் அல்ல, எண்ணுவதை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவம் என்று சொல்லுகின்றான். எதனாலும் நான் நினைச்சுக்கிட்டு போயிடுவேன், அது ஏன் மனசு தானே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்ய முடியாது, ஒதுங்கி விட முடியாது. இதைத்தான் எண்ணணும் என்பதை அல்லாஹ் நமக்கு கட்டுப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். இதை எண்ணக்கூடாது என்று அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். யாரை பத்தினாலும் என்ன செய்யலாம், எப்படி நினைக்கலாங்கிறது கிடையாது. எண்ணங்களை நம்ம பாதுகா, ஐயோ இதை நான் எண்ணக்கூடாதுப்பா, சிச்சி இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு வரலாமா, தப்பு இல்லையா இது என்று நம்முடைய எண்ணத்திற்கு இன்னொரு எண்ணம் உபதேசம் செய்ய வேண்டும். இப்படி நினைக்காத நீ, தப்பு, நினைக்கக்கூடாது நம்மள்ட்டே நம்ம பேசணும், நமக்கு நாமளே பயான் செய்து பழகணும். அந்த எண்ணங்களை விட்டும் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன பாதல்லன்னி இஸ்முன், நிச்சயமாக எண்ணங்களிலே சிறிது பாவமாக இருக்கின்றது. வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள். நீ நினைக்க ஆரம்பிச்சிட்டனா அடுத்து என்ன செய்வ, துருவி துருவி ஆராய ஆரம்பிச்சிருவ. வீட்டில், குடும்பத்தில், ஒரு ரூம்ல மனைவியை பற்றி தவறாக எண்ணம் கொள்வது, குடும்பத்தில் அண்ணன் தம்பியை பற்றி, தாய் தந்தையை பற்றி தவறாக எண்ணம் கொள்வது, முகல்லாவில் ஜமாத்தில் இருக்கிறவங்களை பற்றி எண்ணம் தவறாக எண்ணம் கொள்வது, ஃபீல்டில் பக்கத்தில் உள்ள இயக்கவாதிகளை பற்றி தவறாக எண்ணம் கொள்வது, உலகத்தில் எல்லா மக்களையும் தவறான எண்ணம் கொள்வது, நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு இடங்களையும் ஸ்டாஃபை பற்றி தப்பாக நினைக்கிறது. ஒரு ஓனர் நினைக்கிறது ஸ்டாஃபை தப்பாக நினைக்கிறது, ஐயோ இவன் இப்படி பண்ணிடுவானோ, இப்படி பண்ணிடுவானோ, அதை செஞ்சிருவானோ, இதை செஞ்சிருவானோ நினைக்கிறது. ஸ்டாஃபு ஓனரை பற்றி தப்பாக நினைக்கிறது, இப்படி செஞ்சிருவாரோ அப்படி செஞ்சிருவாரோ சொல்லி நினைக்கிறது. அப்போ இந்த கேடுகட்ட எண்ணங்கள் எல்லா இன்பங்களையும் தவிர்த்து விடும். குடும்பம், கணவன் மனைவிக்கு மத்தியில் தலாக்கை வாங்கி கொடுத்துரும், குடும்பத்துக்கு மத்தியில் உறவு பிரித்து விடும், இயக்கங்களுக்கு மத்தியில் ஒரே சண்டை சச்சரவுகள், முகல்லாக்கு மத்தியில் ரெண்டு முகல்லா பிரிவு. ஆக இந்த எண்ணம் இருக்கின்றதே எல்லா விதமான ஃபசாதுகளுக்கும் காரணமாக ஆகிவிடும். அடுத்து என்ன செய்வார் இவரு? இப்படியே நினைச்சுக்கிட்டே இருப்பார். அடுத்து என்ன சொல்றான் அல்லாஹ், வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள். இந்த நினைச்சு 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 என்ன செய்வாரு, பொண்டாட்டியே துருவி துருவி ஆராய ஆரம்பிச்சிருவார். மனைவி யார் யாருக்கெல்லாம் கால் பண்ணியிருக்காங்கன்றதை எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிருவாரு, யாருக்கு பேசுறாங்கன்றதை எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிருவாரு. ஒரு கேஸ் சிலிண்டருக்காரனுக்கு என்ன செய்வாங்க, கேஸுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க, உடனே என்ன செய்வார், இவனோட நீ தவறான தொடர்பு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிப்பார். முதலில் நினைத்தார், இரண்டாவது துருவி துருவி ஆராய்ந்தார், மூன்றாவது சொல்ல ஆரம்பிச்சாரு, நான்காவதாக குடும்பத்திலே குழப்பம். இதே மாதிரி தான் எல்லா சேனல்லையும், இதே மாதிரி தான் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும். ஆக எண்ணங்கள் யாராக இருந்தாலும் சரி, எண்ணத்தை பரிசுத்தமாக வைக்க வேண்டும். யாரையும் சந்தேகப்படக்கூடாது. சந்தேகம் கொள்வதை விட்டு என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். தப்பாக நினைக்கக்கூடாது. நம்மை விட குறைந்தவர்களாக என்ன செய்யக்கூடாது, நம்ம யாரையும் எடை போடக்கூடாது. அதான் அல்லாஹ் சொல்றான், எண்ணங்களில் அதிகமாக விட்டு அதிகமானவற்றை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்ன பாதல்லன்னி இஸ்முன் வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள். அப்படி துருவி துருவி ஆராய்ஞ்சதுக்கு பின்னாடி வலா யக்தப் பாதுக்கும் பாதா, நீங்கள் சிலரை பற்றி சிலர் புறம் பேசாதீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படி நினைக்க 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 ஆராய ஆரம்பிச்சிருவோம். இது எப்படி, அது எப்படி, இது செய்யறானே, அது இதுக்கு தான் செஞ்சிருப்பானோ, அது அதுக்கு தான் செஞ்சிருப்பானோ என்று என்ன செய்வோம், அப்படியே நோண்டி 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 ஆராய ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் அவன் அன்னைக்கு போனான்பா அங்கே, அப்போவே நான் நினச்சேன், நினப்பு வந்துருச்சா, அது இந்த மாதிரி அப்படிதான் அவன் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது, இல்லாததை இட்டு கட்டுவது அல்லது இருப்பதை புறமாக பேசுவது, சமூகத்தை குலைப்பது, ஒற்றுமையை குழப்பத்துக்கு எல்லாம் என்ன செஞ்சிடும், காரணமாக ஆகிவிடும். வலா தஜஸ்ஸசு வலா யக்தப் பாதுக்கும் பாலா, நீங்கள் ஒருவரை ஒருவர் புறம் பேசாதீர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்போ எண்ணத்தை ஒரு மனுஷன் பரிசுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அப்படி புறம் பேசிட்டா என்ன ஆகும், அவனுக்கு அது தெரிய வரும், எல்லா குழப்பங்களும் வரும். அப்போ இந்த எண்ணங்கள் இருக்கின்றதே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய உள்ளத்தில் இருக்குது, நம்முடைய ஆன்மாவில் இருக்குது. இந்த எண்ணம், நல்ல எண்ணங்களை நாம் எண்ணும் பொழுது இந்த ஆன்மா கல்வே சலீமாக மாறிக்கொண்டே வரும். நல்ல சலீமாக வரும், நல்ல பக்குவம் பெற்ற ஆன்மாவும் நல்லது நினைக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு முஸ்லீம் இடத்திலே, ஒரு முஃமின் இடத்திலே நீங்கள் ஒரு குறையை கண்டுபிடித்தீர்கள் என்றால், ஒரு குறை தெரியுதுப்பா, ஒரு மூமின் என்ன செய்யுது, ஒரு குறை தெரியுது, அதற்கு நீங்கள் எழுபது வகையான காரணங்களை கண்டுபிடியுங்கள். எழுபது வகையான காரணத்தை கண்டுபிடிங்க. இதனால தான் இவர் அப்படி செஞ்சிருப்பாரோ பாய், அதனால செஞ்சிருக்கலாம்ல, இது இப்படி வந்திருக்கும், அதனால அவர் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், எழுபது ஒன்று ரெண்டு மூணு நாலு எழுபது விதமான காரணங்களை கண்டுபிடியுங்கள். எழுபது காரணங்களும் தெரியல, இல்லை இவன் தப்பு தான் பண்ணியிருக்கான்னு ப்ரூஃப் ஆகுது, கன்ஃபார்ம் ஆகுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எழுபதுல உங்களுக்கு தெரியாத ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு விலகி போயிருங்க அப்படிங்கிறான். மூமின் இடத்திலே மூமின்கள் மீது சந்தேகம், இன்னைக்கு நிறைய சந்தேகங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்கள். இவன் இப்படி இருப்பானா, அவன் அப்படி இருப்பானோ, இவன் இதை மாதிரி இருப்பானோ என்று சந்தேகங்கள் பட்டு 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 கடைசியில் சமூகங்கள் என்று சீரழிந்து கிடப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்போ இந்த மாதிரி எண்ணங்கள் என்ன செய்யுது, கல்வே மறியலை ஏற்படுத்துகின்றது, கல்வில நோயை ஏற்படுத்துகின்றது, கல்வில் நிஃபாக்கை ஏற்படுத்துகின்றது, கல்வில என்ன செய்யுது, கல்லை ஏற்படுது, கல் தனத்தை என்ன செய்யுது ஏற்படுது, ஒற்றுமை உடஞ்சி சீர் உடஞ்சி நாசமாக போயிருது. உலகத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எண்ணங்களை அதிகமாக எண்ணி பழக வேண்டும். நல்ல எண்ணங்கள் என்ன செய்யும் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆன்மாவை அது பாதுகாக்கும். இது ஐந்தாவது விஷயம். தீய எண்ணங்களை விட்டு என்ன செய்கிறது, நாம் முழுமையான முறையிலே தவிர்த்து கொள்வது. அடுத்தபடியாக ஆறாவதாக அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை பார்ப்பது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் பார்ப்பது. வயகூலூன, அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா. அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பார்த்து என்ன செய்வாங்க, இவையற்றையெல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் நீ என்ன செய்யல, வீணாக படைக்கவில்லை என்று அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பார்த்து என்ன செய்வாங்க, அவர்கள் அல்லாஹ்ட்ட துவா செய்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்றான் சொல்றான். ஆல் இம்ரான்ல கடைசியில சொல்றான். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது சொன்னான், வயித் கால இப்ராஹீமு, இப்ராஹிம் சொன்னார், ரப்பி என் இறைவா, அரிணி எனக்கு காட்டு, கைஃப துஹ்யில் மௌத்தா, நீ வந்து என்ன செய்யற, நீ எப்படி வந்து செத்து போன உடனே உயிராக ஆக்குற அப்படிங்கிறது எனக்கு நீ காட்டு, செத்து போனதுக்கு நீ எப்படி உயிர் கொடுக்குற அப்படிங்கிறது எனக்கு காட்டியா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்குறாங்க. அல்லாஹ் சொல்றான், காலாவலம் துக்மின், இப்ராஹிமே நீ என்னப்பா என்னை கொண்டு நீ ஈமான் கொள்ளவில்லையா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் கேட்குறான். உடனே அல்லாஹ் சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அழகாக சொல்லுகின்றார்கள், நீ எத்துமை என்ன கல்வி, என்னுடைய ஆன்மா அமைதி பெறுவதற்காக, நிம்மதி பெறுவதற்காக. நான் உன்னை ஈமான் கொள்ளலாம் கிடையாதுப்பா, நான் உன்னை ஈமான் கொள்றேன், உன் மேல நான் பிரியம் வச்சிருக்கிறேன். எந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிரியம் வைத்தார்கள், அல்லாஹ் வத்தஹது இப்ராஹிம கலீலா, இப்ராஹிமை தன்னுடைய நேசனாக எடுத்துக்கொண்டான். அந்த அளவுக்கு பிரியம் வச்சாங்க, அந்த அளவுக்கு அளவு அல்லாஹ் வணங்குனாங்க, அந்த அளவுக்கு அல்லாஹ்வை நம்புனாங்க. இன்னைக்கு காபாவை நம்ம போய் போய் சுத்திக்கிட்டு இருக்கோம், உடம்பு வந்துகிட்டு இருக்கோம்னா அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினது. இந்த நன்மைகள் எல்லாமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போய் சேருது. சதக்கத்துல் ஜாரியா, அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு நபி. அந்த நபி என்ன செய்யறாங்க, யா அல்லாஹ் எனக்கு உன் அத்தாட்சியை காட்டு, ரப்பி என் இறைவா, அரிணி கைஃப துஹ்யில் மௌத்தா, மரணித்தவர்களுக்கு நீ எப்படி உயிர் கொடுக்கின்றாய். கால அவலம் துக்மின், நீ என்னப்பா ஈமான் கொள்ளலையா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்குறான். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, லி யத்துமையின்ன கல்வி, என்னுடைய ஆன்மா நிம்மதி பெறுவதற்காக, சாந்தி அடைவதற்காக, அமைதி பெறுவதற்காக. என்னுடைய ஆன்மாவை நான் அமைதிப்படுத்தணும். இப்போ எல்லா ஆன்மாக்களும் நம்ம வணங்கிட்டு தான் இருக்கோம், அல்லாஹ்வை பயப்படுறோம், எல்லாம் செய்கிறோம், ஓதுறோம், தர்மம் பண்ணுறோம். திடீர்னு சைத்தான் என்ன செய்வான், நம்ம உள்ளத்தில் போது எங்கடா அல்லாலாம் இருக்கிறான், எல்லாம் ஒன்றும் கிடையாடா போடா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். எல்லாத்துக்கும் ஏற்படக்கூடிய ஒன்று. ஆனால் அதனால் நம்ம குஃபுரு செஞ்சிட்டோங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் அந்த எண்ணங்கள் என்ன செய்யும், வரும். அப்போ அந்த எண்ணங்களை விட்டும் தவிர்ப்பதற்காக, அந்த எண்ணம் நம்மள்ட்ட வந்துடக்கூடாது அப்படிங்கிறத பாதுகாக்கிறதுக்காக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அவனுடைய அத்தாட்சிகளை கொண்டு இந்த உலகத்தையே அலங்கரித்து வைத்திருக்கின்றான். உலகத்தை எல்லாம் என்ன செஞ்சிருக்கான், அலங்கரித்து வச்சிருக்கான். அப்போ அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்குறாங்க. அப்புறம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபகுது அர்பஅத்தம் மினத் தயிர், பறவைகள்ல நான்கு விதமான பறவைகளை எடு, ஃபசுருகுன்ன, உன்ட்ட பழகுங்க நல்லா. அப்புறம் என்ன செய்யுங்க, அதை அருங்க, அடுத்து நான்கு மலைகள்லையும் கொண்டு போவீங்க. எந்த பறவைகளை நீங்கள் எப்படி அழைத்தீர்களோ அதே போன்று நீங்கள் அழையுங்கள், அந்த பறவை என்ன செய்யும், அப்படியே வந்து உங்க முன்னாடி வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எடுக்கிறாங்க, நான்கு பறவைகளை அறுக்கின்றார்கள், மலையினுடைய எல்லா புறங்களிலேயும் கொண்டு என்ன செய்கிறாங்க, வைக்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொரு பறவையாக கூப்பிட்றாங்க. அந்த கறியெல்லாம் குழப்பி தனித்தனியாக வைக்கும்போது ஒவ்வொரு பறவையாக கூப்பிட்றாங்க. எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்று ஃபிட் ஆகி கரெக்டாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பக்கத்தில் வந்து நிற்கிது. இப்போ இது எத்துமே என்ன கல்வி. இப்போ இங்கே என்ன நோக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நம்முடைய ஆன்மா அந்தந்த நேரத்தில் நம்மள்ட்ட நிம்மதி பெறணும், நம்ம ஈமான்ல சருகக்கூடாது, நம்முடைய குலூபு நல்லா இருக்கணும், கல்பு நல்லா இருக்கணும், அது உறுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அல்லாஹ் சூரத்துல ஆல இம்ரான் இன்னொரு இடத்துல சொல்றான், இல்ல ரப்பனா எங்கள் இறைவனே, மா கலக்த ஹாதா பாத்திலா, இந்த படைப்புகளை எல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை, சுபஹானக்க நீ பரிசுத்தமானவன், ஃபக்கினா அதா பண்ணார், நரக நெருப்பை விட்டு எங்களை காப்பாத்து அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்ம துவா செய்யணும். எதை பார்த்துட்டு சூரியனை பார்க்கணும், ஏ அப்பா எவ்வளோ பிரம்மாண்டமாக அல்லாஹ் படைச்சிருக்கான். சந்திரனை பார்க்கணும், ஏ அப்பா எவ்வளோ அழகாக அல்லாஹ் தாலா ஒளி தரக்கூடியதாக ஆக்கி இருக்கின்றான். சூரியனிலிருந்து சந்திரன் என்ன செய்யுது, ஒளியை பெறுது, கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது, பூமி சுத்திக்கிட்டே இருக்குது, கடல்ல இவ்வளோ பெரிய தண்ணி, ஏ அப்பா எவ்வளோ எப்படி என்ன என்று சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும்.
இப்படி சிந்திக்க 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 என்ன ஆகும்? நம்முடைய கல்பு கல்பை சலீமா மாறும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை நமக்கு வளரும். அல்லாஹ்வின் மீது நிச்சயம் அதிகமான நம்பிக்கை நமக்கு வளர்வதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். ஆக கல்பே சலீம் ஏற்பட வேண்டும் என்றால் மாந்திரீக அடிப்படையில் நமக்கு மாந்திரீக அடிப்படையில் நமக்கு முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை சிந்திப்பது. அல்லாஹ் குர்ஆன்ல சும்மா என்ன சொல்றான்? வஃபீ அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களே நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். நம்மளே எல்லாம் யோசிச்சு பார்க்கறான். நீ உன்கிட்ட நீ யோசிச்சு பாருப்பா, நிறைய அத்தாட்சிகள் என்ன செய்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளை, நம்மள்ட்ட என்ன செய்து நிறைய அத்தாட்சிகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த அத்தாட்சிகளை நம்ம என்ன செய்து யோசிப்போம். கண்ணு பார்க்குறோம் ஒளி, காது கேட்குறோம் ஒளி, வாய் பேசுகிறோம் ஒளி, இந்த மூன்றுமே ஒளி தான். எப்படி ஒரு வித்தியாசமான ஒளியா அல்லாஹ் படைச்சிருக்கான். இப்படி யோசிக்க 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 ஈமான் உறுதிப்படும், கல் கல்பே சலீமாக மாறும், கல்பே மரீதாக இருக்காது. கல்பே என்ன செய்யும்? கல்பே சலீமாக மாறும். அடுத்தபடியாக ஏழாவதாக தைரியத்தை வர வைப்பது. கல்வே சலீமாக ஆகுவதற்கு நம்முடைய உள்ளத்திலே தைரியம் வர வேண்டும். கோழைத்தனத்தினால எத்தனை பேர் இன்னைக்கு ஈமானை இழந்துகிட்டு இருக்கான்? நிறைய பேரை பார்க்குறோம் இன்னைக்கு. கோழைத்தனத்தினால கல்பு பலகீனமாக இருப்பதினால் ஈமானை இழக்கின்றார்கள், குஃபுருடைய வார்த்தையை சொல்லுகின்றார்கள், காவிர்களாக போவதை பார்க்கின்றோம். பணம் கொடுத்துட்டா ஈமானை இழந்துடுறான், அடிச்சிருவோம் வெட்டிடுவோம்னு சொல்லிட்டா என்ன செய்யறான்? ஒரு சிலர் ஈமானை இழந்து ஈமானை கொடுத்துட்டு போயிடுறான். அந்த ஒரு நிலைப்பாட்டை என்ன செஞ்சுட்டு இருக்கோம் இன்னைக்கு சமூகத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். கோழைத்தனம் நம்மிடத்திலே குடியிருக்க கூடாது. அதை என்ன செய்யணும்? கிளையணும், தைரியத்தை ஏற்படுத்தணும். உள்ளத்துல தைரியத்தை ஏற்படுத்த வேண்டும். தைரியம் உள்ள கல்பு தான் கல்பே சலீமாக போகும். அதுக்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை உதாரணமாக சொல்லலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை என்ன செஞ்சாங்க? நெருப்புல தூக்கி போட்டாங்க. நெருப்பு கத கதகன்று எரிந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் நெருப்புல தூக்கி போடும் பொழுது மொத்த நெருப்பு என்ன செய்யுது? மூட்டப்படுகின்றது. வானத்துல பறவைகள் பறப்பதற்கு பயப்படுகின்றது. அவ்வளவு கொடுமையான ஒரு வெக்கை. அப்படி இருக்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஒரு ராட்டில் வச்சு தூக்கி போடுறதுக்கு என்ன செய்யறானோ ட்ரை பண்றானுங்க. அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார் யாரோ வந்து என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. ஈமானிலே மாறவில்லை. ஈமானிலே உறுதியாக இருந்தார்கள், தைரியமாக இருந்தார்கள். அல்லாஹ் என்ன செய்யறான்? அவங்கள அந்த இடத்துல காப்பாற்றுறான். அவர்களிடம் இருந்தது கல்வே சலீம், சாந்தி பெற்ற ஆத்மா அவர்களிடம் இருந்தது. எனவே தைரியம் இருந்தது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது என்ன சொல்றான்? இந்த தைரியம்ங்கிறது மன ரீதியான ஒரு அமல். மனசு பலகீனமாயிட்டா கையெல்லாம் படபடங்க ஆரம்பிச்சிடும், முகம்லாம் வேக்க ஆரம்பிச்சிடும், கண்ணுல விழி பிதுங்கிரும், அப்படியே தெரியும், ஆஹா ஆள் என்ன செஞ்சிட்டான், பயப்பட ஆரம்பிச்சான்னு தெரியும். அப்போ அந்த கல்பு தைரியமா இருக்கணும். எங்க போனாலும், எதை பார்த்தாலும், யாரை ஃபேஸ் பண்ணாலும், எத்தனை பேர் நின்னாலும், நாம் ஒருத்தர் நின்னாலும் அந்த இடத்துல என்ன செய்யணும்? நம்ம தைரியமாக நிற்கணும். அந்த தைரியத்தை நாம் வரவழைக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதான் குர்ஆன்ல சொல்லும்போது என்ன செய்யணும்? வலா தஹினு, பலகீனம் அடைந்து விடாதீர்கள். வலா தஹசனு, கவலைப்படாதீர்கள். வான்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் மூமின்களாக இருப்பீர்கள் என்றால். இந்த பண்புகள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யணும்? நம்மள்ட்ட ஈமானை கொண்டு வர வேண்டும். முஃமின்களாக நம்ம என்ன செய்யணும்? இருக்கணும். அப்போ நம்ம பலகீனப்படுறது, நாம கவலைப்படுறது, இந்த கவலை தான் என்ன செய்யும்? கவலைப்பட்டு பட்டு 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 இந்த கவலை நம்மளை பலகீனம் அடைய செய்யும். இந்த பலகீனமான உள்ளங்கள் கல்வே சலீமை விட்டு தூரமாக நிற்கும்.
இந்த பலகீனத்தை விட்டு நம்ம சில நேரத்தில் கல்பே சலீமை நாம் பெற்றுக்கொள்ளலாம், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனா பலகீனம் சில நேரம் நெஞ்சிரும், கல்பே சலீமை சீரழித்து விடும், கல்பே மரீலாக மாறிவிடும். அப்போ அந்த கல்பே சலீம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்றால் நாம எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. வலா தஹினு, பலகீனம் அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது என்ன செய்றான், இதை சொல்லி காட்டுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல எதிரிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உணவு தட்டு பக்கம் பாய்வதை போன்று எல்லாரும் உங்களை வந்து என்ன செய்வாங்க, அழிப்பார்கள். யாரும் சொல்ல நாங்கள் குறைவா இருப்போமா? இல்லை, நீங்க அதிகமா இருப்பீங்க. இன்னைக்கு பாலஸ்தீனை பார்த்துட்டு இருக்கிறோம். இஸ்ரேல் போட்ட குண்டுல கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து பேர் குழந்தைகள் உட்பட இறந்து போயிட்டாங்க. இருநூறு பேர் என்ன செஞ்சிட்டாங்க, நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாங்க. இன்னைக்கு நோன்புடைய காலங்களில் இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அப்ப இந்த மாதிரி முஸ்லீம்களை எல்லாரும் நெஞ்சிட்டு இருக்கான், இன்னைக்கு தாக்கிட்டு இருக்கான். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொல்லி காட்டி என்ன செய்றாங்க, சொல்றான், உங்களுக்கு மத்தியிலே ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பீர்கள், எதிரிகள் உங்களை ஒன்று கூடி தாக்க வருவா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த உதாரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, வஹன் வலா தஹினுங்கிறான்ல அல்லாஹ் குர்ஆன்ல, நீங்க பலகீனம் ஆயிராதீங்கன்றான்ல, அந்த வஹன் உங்கள்கிட்ட ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பலகீனம் நம்ம இடத்துல ஏற்படக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும், தைரியசாலியாக என்ன செய்ய வேண்டும், கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகள் இருக்க வேண்டும். அப்போதான் நம்முடைய உள்ளம் கல்பே சலீமாக இருக்கும். அப்போ அல்லாஹ் தாலா கல்பே சலீமை விட்டுட்டு கல்பே மரியல்னு ஒன்று சொல்றான், நோய்வாய்ப்பட்ட கல்புன்னு சொல்றான். அந்த கல்பே மரியல் வந்து யாருக்கு அல்லாஹ் தாலா சொல்லும்போது சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்பத்தில் சொல்றான், முனாஃபிக்களுடைய உள்ளத்தை பத்தி கல்பே மரியல்னு சொல்லி சொல்றான். ஃபசாதத்து முல்லாஹ் மர்லா, அவனுடைய நோயை நான் என்ன செய்றேன், இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன். அவன் குஃப்ரு வைக்க வைக்க என்ன செய்றேன், அவனுடைய நோயை நான் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கின்றேன் என்று முனாஃபிக்குகளை காபீர்களை பற்றி சொல்லும் பொழுது கல்பே மரீல் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே சூரத்துல் பக்ரால யகூதிகளை பார்த்து சொல்லும்போது கல்பே கஸ்து சும்மா கசத்து குலூபுக்கும், அவருடைய உள்ள என்ன செஞ்சிருச்சு, கிருகி போயிருச்சு, கல்லா போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றான். இதுக்கு பலஸ்தீன உதாரணமா சொல்லலாம். லட்சக்கணக்கான பேரை கொண்டு குவிக்கிறான், ஏதாவது யோசிச்சானா அவன்? யோசிக்கவே இல்லை. அவனுடைய உள்ள என்ன செய்யுது, கல்பு அப்படியே இறுகி கல்லா போச்சு. அந்த கல்லுல கூட ஆறுகள் ஒளிந்து ஓடுது, அந்த பாறையில கூட உள்ள இருந்து தண்ணி வெளியில வருது, அந்த கல்லு கூட அல்லாஹ்வுடைய அச்சத்தால் என்ன செய்யுது, மலையிலிருந்து உருண்டு உழுது. அதை விட இவன் என்ன செஞ்சிட்டான், ரொம்ப மோசமா. சும்மா கசத்து குலூபுக்கும் மிம்பாடி தாலிக்க ஃபஹிய கல் ஹிஜாரத்தி வஷத்து கஸ்வா, கல்லை போன்றோ அல்லது அதை விட அதிகமாக அவனுடைய உள்ள என்ன செஞ்சிருச்சு, இறுகி போச்சு அப்படிங்கிறான். அந்த இறுக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா, அந்த நோய்வாய் கல்பு படாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மேலே உள்ள விஷயங்கள்லாம் நம்ம கேட்கணும். குழப்பவாதிகளை பற்றி சொல்லும் போதெல்லாம் என்ன சொல்றான், ஃபம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைகுன், கல்புல் ஸைக், அவனுடைய உதவி என்ன செய்யுது, ஸைக் ஏற்படுது. குழப்பத்தை மட்டும்தான் அவன் நினைப்பான், சருகுதல். எங்க போனாலும் ஒரு குழப்பம் பண்ணுவான். ரமலான் வந்துச்சுன்னா அங்கே ஒரு குழப்பம், ரமலான் முடியும் போது பெருநாள் ஒரு குழப்பம், காலம் பூரா ஒரு குழப்பம். இப்படி குழப்பம் செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களை பார்த்தெல்லாம் ஃபம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைகுன், யாருடைய உள்ளத்திலே ஸைக் இருக்குமோ, அந்த உள்ள எப்படி சொல்லுவாங்க, ஜெய்கா இருக்கும். குர்ஆனுடைய ஆயத்தை பார்த்தா அவனுக்கு ஜெய்கு தான் தோன்றும். இதில் எப்படி குழப்பம் பண்ணலாங்கிறது மட்டும் தான் பார்ப்பான், இதில் எப்படி பிரச்சனை பண்ணலாங்கிறது மட்டும் பார்ப்பான், எப்படி பள்ளியாசல ரெண்டாக்கலாங்கிறது மட்டும் பார்ப்பான், எப்படி ரெண்டு பேரும் அடிக்க விட்டுக்கலாங்கிறது மட்டும் பார்ப்பான். இப்படிப்பட்ட குழப்பவாதிகள், குழப்பவாதிகளுடைய கல்வை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா கல்பே ஜெய்க் என்று கூறுகின்றான். யூதர்களை பற்றி சொல்லும்போது கல்பே கஸ்து என்று கூறுகின்றான். காவிர்களையும் முனாஃபிகளையும் பற்றி சொல்லும்போது கல்பே மரீத் என்று சொல்லுகின்றான். முஸ்லீம்களை பற்றி சொல்லும்போது கல்பே சலீம் என்று சொல்லுகின்றான். சலீமுடைய கல்பு நமக்கு வேணும். ஃபம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைகுன் ஃபயத்தபிஊன, அவர்கள் பின்பற்றுவார்கள். மா தஷாபக மின் குப்திகா அல் ஃபித்னதி, குழப்பத்தை அந்த ஆயத்தை கொண்டு பின்பற்றுவார்கள். வ குப்திகா அத்-தவீல், ஆர்கியூ ஆர்கியூமெண்ட், ஒரே ஆர்கியூமெண்ட், வாதம், விவாதம், தர்க்கம், குதர்க்கம், இதை மட்டுமே என்ன செஞ்சிட்டு இருப்பான், அவன் செய்து கொண்டே இருப்பான். ஃபயத்தபியூன மா தஷாபக மின் குப்திகா அல் ஃபித்னதி, குழப்பம், குப்திகா அத்-தவீல், குழப்பம் பண்ணுவான், ஆர்கியூமெண்ட் பண்ணுவான். ஒமா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹ், அதனுடைய ஆர்கியூ எல்லாம் என்ன செய்யாது, அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் என்ன செய்யாது, தெரியாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். இந்த மூன்று கல்பு இல்லாம இன்னும் நிறைய கல்புகள் குர்ஆன்ல வருது, நிறைய சப்ஜெக்ட் குர்ஆன்ல வருது. ஆக எதையெல்லாம் அல்லாஹ் வெறுக்கின்றானோ அந்த கல்புகள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. எதை அல்லாஹ் விரும்புகின்றானோ அந்த ஆன்மாவாக நம்முடைய ஆன்மா மாற வேண்டும். அதுதான் கல்பே சலீம், சலீமான கல்பு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் சொன்னா வஜாஅஹு பிகல்பின் சலீம், யார் சாந்தி பெற்ற ஆன்மாவாக வருவார்களோ அவர்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், உதுகுலுஹா பிஸ் பிசலாம், உதுகுலுஹா நீங்கள் நுழையுங்கள், பிசலாம் சாந்தி பெற்றவர்களாக நீங்கள் நுழையுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுவான். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கல்பு வர்றதுக்கு உண்டான இந்த ட்ரைனிங்கை நம்ம இந்த ரமலானை மாற்ற வேண்டும். இன்னும் எத்தனையோ ரமலான்களை நாம் சந்திக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் எவ்வளவோ நாட்களை நாம் சந்திக்க இருக்கின்றோம். இந்த ரமலான்ல இந்த ட்ரைனிங் நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். ரொம்ப முக்கியமானது நாங்கள் நப்ஸ், ஆன்மாவை தடுக்கணும் தீமையை விட்டு. ரொம்ப முக்கியமான நப்சே லவ்வாமா, நம்முடைய ஆன்மாவை என்ன செய்யணும், நிந்திக்கணும். ஐயோ நீ இப்படி செய்யற தப்பு, நீ செய்யாத, இது செய்யக்கூடாது, ஏன் நீ இதை செஞ்ச, இந்த மாதிரி செஞ்சிட்டியே அப்படின்னு சொல்லி நம்முடைய ஆன்மாவை நிந்திக்க வேண்டும். நம்முடைய ஆன்மாவை தடுக்க வேண்டும். நம்முடைய ஆன்மாவிற்கு உரம் ஊட்ட வேண்டும். அப்படி உரம் ஊட்ட ஊட்ட நம்முடைய ஆன்மாவினுடைய பவர் என்ன செய்யும், மிக பிரம்மாண்டமாக இருக்கும். நம்முடைய மரணம் வலியுல்லாக்களுடைய மரணமாக மாறும், அல்லாஹ்வுடைய நேசர்களுடைய மரணமாக மாறும். அப்படிப்பட்ட சுகதாக்களுடைய, வலியுல்லாக்களுடைய, அப்படிப்பட்ட நபிமார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் சேர்த்தருள்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.